அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நல்லா கவனமாக பாருங்களேன். அதாவது குழந்தைகள் நம்ம வந்து வளர்க்குறோம். இந்த குழந்தைகளுக்கு வந்து சிறு வயது முதலே நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்விக்கு தினந்தோறும் அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து வகுப்பு எடுக்கிறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. அது சிறு வயதிலிருந்தே அந்த கல்வி வந்து அவங்களுடைய மூளையில் வந்து ஏறுது. அதே மாதிரி அன்றாட நடைமுறை வாழ்க்கை, அனுபவ வாழ்க்கை, இதுகளையும் நம்ம வந்து சிறு வயதிலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அவங்க வீட்டுக்கு வந்து பலசரக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து என்ன செய்கிறாங்க பாருங்கள், இந்த குழந்தைகள்கிட்ட கொடுத்து இதை வந்து பார்க்குறாங்க. பாரு, இந்த பொருளுடைய விலை வந்து இதுதான். இதில் வந்து ஒரு கணக்கு பாடமும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அந்த வாங்கிட்டு வர்ற பொருட்களை வந்து விலையை கூட்டுறது. அதே நேரத்தில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ஒவ்வொரு பொருளினுடைய விலைவாசி என்ன, அதே மாதிரி எந்தெந்த பொருள், மிளகுனா என்ன, சீரகம்னா என்ன, உளுந்துனா என்ன. இப்போ சிறு வயது முதலே வந்து நம்ம வந்து பிள்ளைகளுக்கு வந்து இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். பாடம், பள்ளி பாடங்கள் ஒரு விஷயமா இருந்தாலும் இது போன்ற நடைமுறைகளை, அதே மாதிரி வீட்டினுடைய வரவு செலவு, இதெல்லாம் என்ன செய்யணும், ஒரு நோட்டு போட்டு அந்த நோட்டில் எழுதணும். ஒரு மாதத்துக்கு வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, எந்தெந்த பொருளுக்கு நம்ம செலவு பண்ணுறோம், என்னென்ன மாதிரி செலவு பண்ணுறோம், அதில் பூராமே ஒரு நோட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணி அந்த நோட்டில் எழுதிக்கிட்டே வரணும். அந்த நோட்டுகளையும் நம்முடைய குழந்தைகள் பார்க்கணும். குழந்தைகளை வச்சே எழுத விடணும். நம்மளும் அதே மாதிரி பார்க்கணும். வீட்டில் இருக்கிறவங்களும் அதை நோட் பண்ணணும். எவ்வளோ செலவாகுது, வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு. அதே நேரத்தில் பாருங்கள், இந்த விலைவாசி எவ்வளவு, என்னென்ன பொருள். இன்றைக்கி சாப்பாடுக்கு நிறைய பேர் முக்கியத்துவமே கொடுக்குறதில்ல. அப்போ இந்த பொருட்கள்லாம் வாங்கும் பொழுது இவ்வளோ விலை, இப்போ ஒரு சாப்பாடை வந்து அப்படி அசால்ட்டாக தூக்கி போடுறது, மிச்சமாகிறது, அதெல்லாம் வந்து அந்த வராது. இயல்புலேயே சிறு வயதுலேருந்தே நம்ம கொண்டு வரும்போது, ஆஹா இது இவ்வளோ விலையே, நம்ம இதை வந்து வேஸ்ட்டு பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் நம்முடைய பெற்றோர்கள் உழைத்து அந்த கஷ்டப்பட்டு வர்ற பணத்தை வந்து நமக்கு எப்படி செலவு பண்ணுறாங்க, இதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நம்முடைய உழைப்பையும் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து காமிக்கணும். எவ்வளோ கடினமாக உழைக்கிறோம், பணம் சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம், இதெல்லாம் நம்ம வந்து சிறு வயதுலேருந்தே சொல்லி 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 கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா தான் அந்த ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னுவாங்க. அதே மாதிரி சிறு வயதுலேருந்தே அவர்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் அனுபவ பாடம். பள்ளி பாடம் ஒரு பக்கம் இருந்தாலும் அனுபவ பாடங்களும் சொல்லணும். குடும்ப சூழ்நிலை, அதே மாதிரி செலவு, இது நம்ம சொல்கிறத பூராமே ஒரு நடுத்தர வர்க்கத்திற்கு. ரொம்ப ராயலாக பணம் காசு இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய வாழ் லைஃப் ஸ்டைலே வேறு. ஆனால் அவங்களும் இதை கடைப்பிடித்தாங்கன்னா நன்றாக இருக்கும். அது மாதிரி குழந்தைகளை வந்து சிறு வயதுலேருந்தே நம்ம எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். அன்றாடம் தினந்தோறும் நாளிதழ்கள் கண்டிப்பான முறையில் படிக்க சொல்லணும். பல்வேறு விஷயங்கள், உலக அனுபவங்கள், இதுகளை பூராமே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
விலைவாசி, பணம்னா என்ன, பணத்தினுடைய தேவைகள், ஒரு குடும்பம் வளர்கிறதுக்கு எவ்வளவு செலவு, எவ்வளோ வரவு, எப்படி ஒற்றுமையாக இருக்கணும் கணவன் மனைவி. அதே மாதிரி பிள்ளைகளிடத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு ஒழுக்கமாக நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் பிள்ளைகள் வளருவாங்க. இது போன்ற விஷயங்களை நம்ம கடைபிடித்தோம்னா அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் வந்து மற்றவர்களை உதாரணமாக காட்டினாலும் ஒரு குழந்தை வளருவது அவரவர் வீடுகளில். அப்போ வீடுகளில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் பெற்றோரும் ஒழுக்கமாக நேர்மையாக ஒரு அன்போடு பழக வேண்டும். வெளியிலே இருக்கக்கூடிய சமுதாயத்தில் வாழக்கூடியவர்களையும் மற்றவர்களையும் நம்ம காண்பிக்கும்போது அவர்கள் வந்து எல்லோர் கூடயும் பழகுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ரியாலிட்டி, உண்மைத்தன்மை தெரிய வேண்டும். எது போலி எது உண்மை, இதெல்லாம் சிறு வயதுலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்தோம்னா தான் வருங்காலத்தில் அனுபவ படிப்பு என்பது குழந்தைகளுக்கு மிக மிக முக்கியமானது. பள்ளி படிப்பு, அனுபவ படிப்பு, இது இரண்டும் இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அதே மாதிரி ஒரு குடும்பம் பட்ஜெட்டு போட்டு வாழணும். எவ்வளவு விலைவாசி, எவ்வளவு போன வருஷம் எவ்வளோ ஆயிருக்கு, இந்த வருஷம் எவ்வளவு செலவுகள், இதில் பூராமே தெரிஞ்சுக்கிறணும். வளர்கின்ற தலைமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அடுத்தடுத்து வயதான காலத்துலேயுமே நம்ம பெற்றோருடைய அருமை அவங்களுக்கு தெரியும். ஆகா, நம்முடைய பெற்றோர் எப்படியெல்லாம் நம்மளை வளர்த்தாங்க எப்படிலாம் அதெல்லாம் சொன்னேன். அதே மாதிரி சோசியலிசமாக பழகணும். பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு நண்பர்களைப் போல பழக வேண்டும். ரொம்ப கண்டிப்பு, ரொம்ப இதெல்லாம் இருந்தால் அந்த பிள்ளைகள் வந்து ஒரு வித பயத்துடன் வாழ்வார்கள். அவர்களுக்கு இது போன்று ஒரு நல்ல முறையில் நண்பர்களைப் போல நாம் இருந்து நல்லதுகளை சொல்லிக் கொடுத்து வருகின்ற தலைமுறை நல்ல தலைமுறையாக நாம் வந்து வளர்வதற்கு ஆளாவதற்கு பாடுபடுவோம். குடும்பம் ஒரு கோவில். அந்த குடும்பத்தை நல்ல விதமாக நாம் உருவாக்குவோம்.